உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வர உங்களுடைய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு, ஒன்றுக்கு மேற்பட்ட பிள்ளைகளை பெற்றவர்கள் அவர்களுக்குள் சண்டைகள் வராமல் இருக்க விநாயகரை வேண்டிக் கொண்டால் நல்ல பலன் கிடைக்கும். அன்பர்கள் இதை தியானித்து கணபதியை தொழுது வர வாழ்க்கையில் நற்பலன்களை அவர்கள் பெறலாம். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 10/6/2024, கிழமை திங்கட்கிழமை. tamil வருடம் குரோதி, tamil மாதம் வைகாசி 28வது நாள். கதலி கௌரி விரதம், சதுர்த்தி விரதம், சுபமுகூர்த்த தினம், திருமயம் சத்தியமூர்த்தி புறப்பாடு, மிலட்டூர் விநாயக பெருமான் பவன், ஞான சம்பந்தரின் புறப்பாடு. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, பிறகு 1:30 2:30 வரை, மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை, யமகண்டம் 10:30 12 மணி வரை, குளிகை 1:30 3 மணி வரை, திதி சதுர்த்தி மாலை 6:17 வரை, பிறகு பஞ்சமி. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பூசம் இரவு 11:37 வரை. யோகம் சித்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் மூலம் பூராடம் சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி dhanusu ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலனின் தலைப்பு என்னவென்றால், சிவன் இதயத்தில் அமர்ந்த ராசிகள். தொட்டா தீபரி பறக்கும், உங்களை யாராலும் டச் பண்ண முடியாது. ஜோதிட சாஸ்திரத்தின்படி சிவபெருமானின் அருளை பெறுவதற்காகவே சில ராசிகள் உள்ளன. அவர்கள் சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்த ராசிகளாய் திகழ்ந்து வருகின்றன. அந்த வகையிலே சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்த ராசிகளை குறித்து இந்த பதிவிலே நாம் காணலாம். கடவுள்களுக்காம் கடவுளாக சிவபெருமான் விளங்கி வருகின்ற ஆதி கடவுளாய் விளங்கக்கூடிய இவர் முதலும் முடிவும் இல்லாமல் திகழ்ந்து வருகிறார். மும்மூர்த்திகளில் சிவபெருமானின் பிறப்பு மற்றும் இறப்பு இல்லாத இறைவனாய் விளங்கி வருகிறார். அண்ட சராசரங்களையும் காத்து ரட்சிக்கின்ற கடவுளாய் விளங்கி வருகின்றார். சுயம்பாக இருக்கின்ற சிவபெருமானுக்கு பிடித்த சில ராசிகள் இருக்கிறது. சிவபெருமான் உலகம் முழுவதும் பல்வேறு விதமான வடிவங்களில் காட்சி கொடுத்து வருகிறார். குறிப்பாக இந்தியாவில் லிங்க திருமேனியிலே காட்சிப்படுத்தி வருகிறார். திரும்பும் திசையெல்லாம் இந்தியாவிலே சிவபெருமானுக்கு கோயில்கள் கட்டப்பட்டு வழிபாடு நடத்தப்பட்டு வருகின்றன. மன்னர்கள் காலம் தொடங்கி இன்று வரை சிவபெருமானுக்கு மிக பெரிய கோயில்கள் கட்டப்பட்டு வழிபாடு நடத்தப்பட்டு வருகின்றன. குறிப்பாக தமிழ்நாட்டில் காலடி தடம் பதிக்கும் இடமெல்லாம் சிவபெருமானின் கோயில்கள் இருக்கின்றன. சில கோயில்களின் பிறப்பே தெரியாத அளவிற்கு மிகப்பெரிய கட்டுமானங்களில் வழிபாடு நடத்தப்பட்டு வருகின்றன. சிவபெருமானை வழிபடுவதற்கு என சிறப்பு நாள்கள் கிழமைகள் கிடையாது. நினைத்த நேரத்தில் வழிபடக்கூடிய இறைவனாக எளிமை நாயகனாய் திகழ்ந்து வருகின்றார். உலகத்தில் இருக்கும் அனைத்து உயிரினங்களுக்கும் கடவுளாய் சிவபெருமான் திகழ்ந்து வருகிறார். இருப்பினும் ஜோதிட சாஸ்திரத்தின் கணக்கின் படி சிவபெருமானின் அருளை பெறுவதற்காக சில ராசிகள் உள்ளன.
அவர்கள் சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்த ராசிகளாய் திகழ்ந்து வருகின்றனர். அந்த வகையிலே சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்த ராசிகளை குறித்து இங்கே காண்போம். எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, தென்னாட்டு சிவனே போற்றி என்று கூறுகிறார். முதலிலே கும்பராசி. சனி பகவானை அதிபதியாய் கொண்டவர்கள் நீங்கள். சனி பகவானின் சிவபெருமானின் மிகப்பெரிய பக்தர் ஆவார். ஈஸ்வரன் என்ற ஒரு பட்டத்தை பெற்ற ஒரே ஒரு கிரகம் என்றால் அது சனி மட்டும்தான். அதனால் தான் அவரை சனி ஈஸ்வரன் என்று கூறுகிறார். ஒரு சில பக்தர்கள் சனி பகவானும் ஒருவர். அதன் காரணமாகவே இவர் சிவனுக்கு பிடித்த ஒரு கிரகமாக இவர் மாறிவிடுகிறார். சனி பகவானின் சொந்தமான ராசியாய் விளங்கி வரும் இந்த கும்ப ராசியின் மீது சிவபெருமானின் அருள் ஆசி எப்பொழுதும் இருக்கும். வாழ்வில் அனைத்து செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இன்னல்கள் அனைத்தும் சிவபெருமானின் ஆசியால் தவிடு பொடியாகும். பஞ்சாத்திர மந்திரம் இரவு முழுவதும் கூறினால் ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை சிவபெருமானை நினைத்து நீங்கள் ஓதும் பொழுது நன்மைகள் கிடைக்கும். அவருக்கு பிடித்த ராசிகளில் இந்த கும்ப ராசியும் நீங்களும் ஒருவர். விருச்சக ராசி செவ்வாய் பகவானின் சொந்தமான ராசியாய் நீங்கள் விளங்கி வருகிறீர்கள். சிவபெருமானின் விசேஷ அருள் பெற்ற ராசிகளில் நீங்களும் ஒருவர். ஏனென்றால் செவ்வாய் பகவான் சிவபெருமானின் அந்த நட்சத்திரத்திலே பிறந்த காரணத்தால் உங்கள் மீதும் அவருக்கு எப்பொழுதும் அதீத பாசம் உண்டு. சிவபெருமானின் பிள்ளையாய் செவ்வாய் பகவான் திகழ்ந்து வருகிறார். அவர் ருத்திரத்தில் பிறந்த காரணத்தால் செவ்வாய் பகவான் எப்பொழுதும் சிவப்பு நிறத்தில் இருப்பார். அதன் காரணமாக சிவபெருமானின் அருள் ஆசி உங்களுக்கு எப்பொழுதும் உண்டு. உங்களுக்கு ஏற்படக்கூடிய இன்னல்களை சிவபெருமான் பார்த்து கொள்வார். அவர்களுக்கு பிடித்த ராசிகளில் நீங்களும் உள்ளது மிக பெரிய விசேஷமாகும். அடுத்தது மகர ராசி. சனி பகவானின் முக்கிய சொந்தமான ராசியிலே நீங்களும் ஒருவர். சிவபெருமானின் தீவிர பக்தியாய் விளங்கக்கூடிய சனி பகவானின் ராசியாக நீங்கள் விளங்கி வருகின்ற காரணத்தால் சிவபெருமானின் ஆசீர்வாதம் உங்களுக்கும் எப்பொழுதும் இருக்கும். எத்தனை பிரச்சனை வந்தாலும் அது விரைவில் உங்களை விட்டு விலகிவிடும். ஏனென்றால் சிவபெருமானின் ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பொழுதும் உண்டு. சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்த ராசிகளை நீங்களும் ஒருவர். அதனால் உங்களுக்கு பிரச்சனை எதுவும் வராது. இப்படிப்பட்ட ஆன்மீகம் கலந்த ஜோதிட குறிப்புகள் அனைவரையும் ஜோதிட வழிகாட்டி வாழ்க்கையிலே வெற்றி பெற செய்கிறது என்றால் அது மிகையல்ல, உண்மை. இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளையும் ஆன்மீக பதிவுகளையும் ஓரங்கே பெறுகின்ற புண்ணியவான்களே பாக்கியவான்கள். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஜூன் மாத பலாபலன் 12 ராசிகளுக்கு ஏற்கனவே வெளியிடப்பட்டது. அதையும் கேட்டு நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். வாழ்க்கையிலே வெற்றி கனியை பறிக்கலாம். குறிப்பாக மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் சொல்லப்படுகிறது. அதையும் கூடுதலாக கேட்டு நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலை பெற்று வாழ்க்கையில் பெரிய வளர்ச்சியை நீங்கள் காணலாம். அடுத்த பகுதியாக திகழ்கின்ற கடைசி பகுதியாக விளங்குகின்ற 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. கணவன் மனைவிக்குள் இருந்த மோதல்கள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். தடைப்பட்ட வேலைகளை விரைந்து முடிப்பீர்கள். பண வரவு திருப்தி தரும். ஆடை ஆபரணம் சேரும். வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உதவுவார். புதுமை அத்தியாயம் தொடங்கும் நாள். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்த மோதலை நீக்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். தடைப்பட்ட வேலைகள் விரைந்து முடிப்பீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணவரவு திருப்தி தரும். ஆடை ஆபரணம் சேரும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உதவுவார். புதுமை அத்தியாயம் தொடங்கும் நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சவாலான வேலைகளை சாதாரணமாக முடிப்பீர்கள். பிள்ளைகள் பொறுப்பாக செயல்படுவார். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் தேடி வருவார். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்கள் வேலைகளை பகிர்ந்து கொள்வார். திறமைகள் வெளிப்படும். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சவாலான வேலைகளையும் சாதாரணமாக முடிப்பீர்கள். பிள்ளைகள் பொறுப்பாக செயல்படுவார். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் தேடி வருவார். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார். திறமைகள் வெளிப்படும் நாள்.
மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் வருகையால் வீடு களை கட்டும். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். திடீர் யோகம் கிட்டும். நட்சத்திர பலன்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் வருகையால் வீடு கலைகள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். திடீர் யோகம் கிட்டும். கடக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். விடாபிடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடிப்பீர்கள். உறவினருடன் மனஸ்தாபம் வந்து நீங்கும். வாகனம் தொந்தரவு தரும். அரசு காரியங்கள் தாமதமாய் முடியும். வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனை வரக்கூடும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரி விவாதம் வரும். தடைகளை தாண்டி முன்னேறும். நட்சத்திர பலன். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விடாபிடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடிப்பீர்கள். உறவினரிடம் மனஸ்தாபம் வந்து நீங்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகனம் தொந்தரவு தரும். அரசு காரியங்கள் தாமதமாய் முடியும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். உத்தியோகத்தில் மேல் அதிகார விவாதம் வரும். தடைகளை தாண்டி முன்னேறும் நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. ஆனாலும் தேவையான பணம் கையில் இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வெளியூரில் இருந்து எதிர்பார்த்த செய்தி கிடைக்கும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்கவும். வியாபாரத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் சமாளிக்க வேண்டியது இருக்கும். அம்பிகையை தியானித்து வழிபட காரியங்கள் சாதகமாய் முடியும். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. ஆனாலும் தேவையான பணம் கையில் இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வெளியூரில் இருந்து எதிர்பார்த்த செய்தி கிடைக்கும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்கும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் சமாளிக்க வேண்டியது இருக்கும்.
அம்பிகையை தியானித்து வழிபட காரியங்கள் சாதகமாய் முடியும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே அவ்வப்பொழுது குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். சிலருக்கு எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க நேரிடும். வாழ்க்கை துணை வழி உறவுகளிடம் எதிர்பார்த்த காரியங்கள் தாமதமாகும். உறவினர்கள் மூலம் குடும்பத்தில் சில குழப்பங்கள் ஏற்பட்டாலும் அதனால் பாதிப்பு எதுவும் ஏற்படாது. பிள்ளைகள் வழியிலே வீண் செலவுகள் ஏற்படும். வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். மகா விஷ்ணுவை வழிபட சிரமங்கள் குறை. நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதில் அவ்வப்பொழுது குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். சிலருக்கு எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க நேரிடும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை வழி உறவுகளிடம் எதிர்பார்த்த காரியம் தாமதமாகும். உறவினர்கள் மூலம் குடும்பத்தில் சில குழப்பங்கள் ஏற்பட்டாலும் அதனால் பாதிப்பு எதுவும் ஏற்படாது. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் வழியிலே வீண் செலவுகள் ஏற்படும். வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். மகாவிஷ்ணுவை வழிபட சிரமங்கள் குறையும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சிலருக்கு தந்தையின் மூலம் ஆதாயம் கிடைக்கும். சகோதர வகையிலே வீண் செலவுகள் ஏற்படும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டு. நண்பரிடம் எதிர்பார்த்த இழுபறியாக இருந்த காரியம் அனுகூலமாய் முடியும். தாய் வழி உறவினர்களால் காரிய அனுகூலம் உண்டாகும். வியாபாரத்தில் நீண்ட நாட்கள் நிலுவையில் இருந்த பாக்கி வசூலாக வாய்ப்பு உள்ளது. இன்று நீங்கள் விநாயகரை தியானித்து வழிபட மகிழ்ச்சி அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சிலருக்கு தந்தையின் மூலம் ஆதாயம் கிடைக்கும். சகோதர வகையிலே வீண் செலவுகள் ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டு. நண்பரிடம் எதிர்பார்த்த இழுபறியாக இருந்து வந்த காரியம் அனுகூலமாய் முடியும். தாய் வழி உறவினரால் காரிய அனுகூலம் உண்டாகும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த பாக்கி வசூலாக வாய்ப்பு உள்ளது. இன்று நீங்கள் விநாயகரை தியானித்து வழிபட மகிழ்ச்சி அதிகரிக்கும். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று உற்சாகமாக காணப்படுவீர்கள். உறவினர்கள் மூலம் சுப நிகழ்ச்சிகளுக்கான பேச்சுவார்த்தை நல்லபடியாய் முடியும். தாய் வழி உறவுகளால் நன்மை உண்டாகும். எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். மனதில் துணிச்சலுடன் முடிவெடுக்கும் திறனும் அதிகரிக்கும். புதிய முயற்சி அனுகூலமாய் முடியும். பழைய கடனை திருப்பி தரும் வாய்ப்பு ஏற்படும். கொடுத்த கடனும் திரும்ப கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் கூடுதலாய் கிடைக்கும். இன்று நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள்.
விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று உற்சாகமாக காணப்படுவீர்கள். உறவினர்கள் மூலம் சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தை நல்லபடியாய் முடியும். அனுஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தாய் வழி உறவுகளால் நன்மை உண்டாகும். எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். மனதிலே துணிச்சலுடன் முடிவெடுக்கும் திறனும் அதிகரிக்கும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சி அனுகூலமாய் முடியும். பழைய கடனை திருப்பி தர வாய்ப்பு ஏற்படும். கொடுத்த கடனும் திரும்ப கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் கூடுதலாய் கிடைக்கும். இன்று நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் கவனமாக இருக்க வேண்டும், மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. வாகனங்களை இயக்கும் போது கவன சிதறலின்றி முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சணையை குறைப்பதற்கு மகான்களுடைய வழிபாடும் சித்தர்களுடைய வழிபாடும் dhanusu ராசியை சார்ந்தவர்களுக்கு கை கொடுத்து வழிகாட்டும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில வேலைகளை நீங்களே முடிப்பது நல்லது. அடுத்தவர்கள் மனசு காயம்படும்படி பேசாது. சிலரின் நயவஞ்சக செயலை நினைத்து வருந்துவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் அதிருப்தி அடைவார். உத்தியோகத்தில் சிறு சிறு அவமானங்கள் வந்து நீங்கும். தர்ம சங்கடமான சூழ்நிலைகளை சமாளிக்க வேண்டியது இருக்கும். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில வேலைகளை நீங்களே முடிப்பது நல்லது. அடுத்தவர்கள் மனசு காயம்படும்படி பேசாது. திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலரின் நய வஞ்சக செயலை நினைத்து வருந்துவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் அதிருப்தி அடைவார். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சிறு சிறு அவமானங்கள் வந்து நீங்கும். தர்ம சங்கடமான சூழல்களை சமாளிக்க வேண்டிய நாள். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். பிள்ளைகளை புதிய பாதையில் வழி நடத்துவீர்கள். பிரபலங்கள் உதவுவார்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் திறமை வெளிப்படும். முயற்சிகள் பலிதமாகும் நாள். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். பிள்ளைகளை புதிய பாதையில் வழிநடத்துவீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரபலங்கள் உதவுவார்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் திறமை வெளிப்படும். முயற்சிகள் பலிதமாகும் நாள். மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் இருந்த மனப்போர் நீங்கும். நீண்ட நாட்களான தள்ளி போன காரியங்கள் முடியும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள்.
தடைகள் உடைபடும் நாள். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனப்போர் நீங்கும். நீண்ட நாட்களான தள்ளி போன காரியங்கள் முடியும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். தடைகள் உடைபடும் நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பல நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.